வணக்கம் துலாம் ராசினியர்களுக்கு பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி உங்களுடைய துலாம் ராசினியர்கள் இதை செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படி இன்றைய நாள் இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் கிடைக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் மகரத்தில் செவ்வாய் இரண்டு கிரகங்கள் இணைந்து கும்பத்தில் சனி சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ராகுவும் இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் இதற்கு முன்னாடி இந்த ரத சப்தமி குறித்தான புராதான கதை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ரத சப்தமி மகாபாரத போரில் அர்ஜுனனுடைய பானங்களால் அம்பு வீழ்த்தப்பட்டிருந்த பீஷ்ம பிதாமகர் தான் விரும்பும் நேரத்தில் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் என்ற செவ்வரத்தை பெற்ற தனக்கு இந்நேரமாகியும் மரண தேவதை தன்னை ஆலிங்கனம் செய்யவில்லையே ஏன் என்ற தன்னுடைய சந்தேகத்தை வியாச பகவானிடம் வினவிய போது அக்கிரமங்கள் செய்வது மட்டுமே பாவம் அல்ல அந்த அக்கிரமங்களை கண்டு வாழா விருப்பதும் மகத்தான

பத்திரம் என்ற பெயர் அர்க்கம் என்றால் சூரியனுடைய சக்தி முழுவதையும் தன்னுள் கொண்டித்தாலேயே கொண்டுள்ளதாலேயே இப்பெயர் காரணமாய் அமைந்துவிட்டது இந்த இலைகளை கொண்டு உடன் உன் உடலில் முக்கிய இடங்களில் வைக்கப் போகின்றேன் அவ்விடங்களினால் செய்யப்பட்ட பாவங்கள் நீங்கி புனிதத்துவம் பெற்று பரிசுத்தமாகிவிடும் பிறகு உங்கள் மனோரதம் ஈடேறிவிடும் எனக்கூறி கூறி ஈஷ்மருடைய உடலில் இறுக்கமிலைகளை வைத்ததால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் கதிரவனை கண்ட பணி போல மறைந்தது நாமும் இன்றைய தினம் ஆண்கள் சூரிய உதயத்தின் போது ஸ்தானம் செய்யும் போது உச்சந்தலையில் இரு கண்கள் தோள்கள் மற்றும் இரு கால்களில் அச்சையுடன் கூடிய தலா ஒரு எருக்கம் இலையை வைத்து கொண்டு ஸ்தானம் செய்ய வேண்டும் பெண்கள் தலையில் வைக்கும் போது இலையுடன் மஞ்சள் பொடியும் கூடிய அச்சதையுடன் ஸ்தானம் செய்தால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்துடன் கூடிய குறைவில்லா செல்வ செழிப்பும் அடைந்து தீர்க்க சுமங்கலிகளாக வயதுள் வாழ்வாங்கு வாழ்வர் வாழ்நாள் முழுவதும் மேலும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும் இந்நாளில் செய்யப்படும் தானமும் தர்மமும் மடங்காகப் மடங்காக பெருகி சந்ததியினருடைய தலை செய்துவிடும் இந்த புண்ணிய தினத்தில் துவங்கும் தொழிலானது பல்கை பெருகி ஆலமரம் போல் ஆலம் விழுது போல் விரிவடையும் யோக மிகவும் உகந்த நாள் தனிநபர் ஜரான சூரிய பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலும் மாத் சந்திரன் ஆதிக்கத்தில் மற்ற கிரகங்கள் வலுவிருந்திருந்தாலும் அனைத்தையும் சூப்பர் சுப பார்வையாக மாற்ற செய்திடும் சக்தி படைத்த சூரிய சந்திர விரதம் இன்று ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் தீயினர் தூஷ் பாதகத்தில் சாதகத்தில் பித்ருக்காரரும் லக்னத்திற்கு அதிபதியும் ஒருவரின் வீர தீர பராக்கிரமம் செல்வாக்கு கடமை சுகம் கண்களில் ஒளி தேஜசை அருளுபவரும் ராம ராவணன யுக்தத்தில் சூரிய பகவானை நோக்கி ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை துதித்ததினாலேயே ராவணனை சுலபமாக வென்றார் காயத்ரி மகா மந்திரத்திற்கு இணையானதோர் மந்திரமில்லை என்பது மூதோர் வாக்கு அம்மந்திரத்திற்கு அதிபதியும் மகாபாரத எச்ச பிரசனத்தில் பஞ்ச பாண்டவர்களுடைய நால்வர் மாண்டுவிட யட்சன் யுதிஷ்டனிடம் பல கேள்விகளை கொடுத்தொடுத்தான் அவற்றிற்கு சரியாக பதிலளித்தால் நான்கு சகோதரர்களையும் உயிர்ப்பிருப்பதாகவும் கூற அந்த கேள்விகளுக்குள் முதன் முதன்மையானதாகிய தன்னந்தனியாக சகல திக்குகளிலும் சஞ்சரிப்பவர் யார் ஒரே இடத்தில் வியாபித்து நிலை பெற்றிருப்பவரும் யார் என்ற கேள்விக்கு அனைத்து இடங்களிலும் சஞ்சரிப்பவனும் ஸ்தனம் இன்னும் பரமாத்ம ஸ்ரூபத்தில் நிலை பெற்று நிலையாக ஒரே இடத்தில் இருப்பவனும் சூரியனே என கூறினார் யுதிஷ்டர் அத்துணை பெருமை வாழ்ந்த சூரிய பகவான் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் சுகபோக ராஜயோக ராஜாங்க வாழ்வு வாழ்ந்திடுவார் எல்லா பாவங்களையும் அளித்திடும் வராகிய சூரிய பகவானுடைய ஜெயந்தி இன்றைய தினம் மூன்று தீபங்கள் ஏற்றி செந்தாமரை கொண்டு பூஜித்தால் ஜாதகங்களில் சூரிய பகவானுடைய சுப பார்வையும் வீரியமும் அதிகரிக்கும் தோஷங்கள் விலகும் மேலும் இன்று கார்த்திகை விரதமும் கூட இன்றைய நாள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் நீங்கள் ஈரேழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் நீங்கி நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி அடைவது மட்டுமல்லாமல் நல்ல லாபம் சுகபோக வாழ்க்கை கௌரவம் அந்தஸ்து மரியாதை புத்திரபாக்கியம் பித்திருக்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கும் உங்களுடைய முன் ஜென்மத்திலோ அல்லது ஏழு ஜென்மத்தில் செய்த அதாவது தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் இதனால் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய சந்ததியினருக்கும் ஏற்பட இருக்கும் பாவங்கள் நீங்கி

ஸ்தானத்தில் சூரியன் புதனோடு நான்காம் செவ்வாயும் சேர்ந்து இணைந்து சஞ்சரிப்பதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க சுபகிரகமாகிய குருவும் சுக்கரனும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால சிக்கல்கள் இருந்தாலும் கூட அவை சுமையாக இருக்காது எண்ணற்ற நன்மைகளை ஏற்பட இருக்குது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்பட இருக்குதுங்க போதிய அளவு வருமானம் இருக்குங்க காமராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவியிடையே ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள் அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோனியமும் ஒருவருக்கொருவர் வீட்டுக் கொடுத்து அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு தருணமும் ஏற்பட இருக்குது அது மட்டுமில்லாமல் ஒரு சிலருக்கு சொந்த வீடு பாக்கியமும் குரு ராசியை பார்ப்பதால் திருமணமான பெண்களுக்கு குழந்தை செல்வம் ஏற்பட இருக்குதுங்க இந்த பொறுத்த வரைக்கும் சக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது அதே மாதிரி துலாம் ராசினியர்கள் உங்களுடைய ராசிக்கு விரைஸ்தான பனிரெண்டு இதனால் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது பணம் இருந்தாலும் கூட அதை கையாள முடியாத பிரச்சனைகள் மடுத்த மனத்தட மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கலாங்க அவை அனைத்துமே நீங்கி நீங்கள் சுயமாக முடிவெடுத்து சுயமாக உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது இந்த இடமாற்றம் உண்டுங்க வேலை சுமை அதிகரிக்குங்க அதிகரித்தாலும் அதற்கான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த ரத சப்தமியான இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சுபகாரிய சம்பந்தமான முயற்சிகள் தொழில் மற்றும் வியாபார ரீதியான முயற்சிகளை நீங்கள் நல்ல ஒரு வெற்றி கிடைக்க என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துவது துலாம் ராசினி கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு